Future Astrology TV வாயிலாக நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ். இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு Guru peyarchi பலன்கள் 2025-26. இருக்கக்கூடிய 9 கிரகங்களில் அதிக சுபத்துவம் ஆன ஒரு கிரகம் அப்படின்னா சுபத்தன்மை வாய்ந்த கிரகம் குரு பகவான். குழந்தைக்கு காரக கிரகம், தனத்தை கொடுக்கக்கூடியவன், அனைத்து விதமான சுப காரியங்களை செய்யக்கூடிய தன்மை கொண்ட அந்த குரு பகவானுடைய பெயர்ச்சியானது வருகின்ற மே மாதம் 14ஆம் தேதி அன்று நடக்க இருக்கிறது. ஸோ அதன்படி பார்க்கும் பொழுது ரிஷபத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் இப்போ மிதுன மனைக்கு பயிற்சியாகிறார். அப்போ மிதுனத்தில் இருக்கக்கூடிய அந்த குரு பகவான் தனது 5ஆம் பார்வையாக துலாம் மனையும், 7ஆம் பார்வையாக தனுசு மனையும், 9ஆம் பார்வையாக கும்பத்தை பார்த்து புனிதப்படுத்துகிறார். அப்போ இந்த குரு பெயர்ச்சியால இந்த 12 ராசிகளுக்கும் என்ன பலன், என்ன மாற்றங்கள், எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது, இந்த மாதிரி அத்தனை விஷயங்களையும் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. தனுசு ராசி அன்பர்களே, இந்த 2025 குரு பெயர்ச்சியால் என்ன நன்மை, என்ன பலன்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது, இந்த தனுசுக்கு குரு யார் அப்படின்னா உங்க ராசி அதிபதி, அதே சமயத்தில் சுகத்தை தரக்கூடியவன் தான் அந்த குரு பகவான். இதுவரை 6ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய கடன், நோய், எதிர்ப்பு, பகையில் உட்கார்ந்துருக்கு. இப்போ இந்த குரு பெயர்ச்சியில என்ன ஆகுது, 6ஆம் இடத்திலிருந்து 7ஆம் இடத்துக்கு பெயர்ச்சியாகிறார். அப்போ இதுவரை கடன், நோய், எதிர்ப்பு, பகை, வம்பு, வழக்கு என்கின்ற இடத்தில் இருந்த அந்த குரு பகவான் உங்க ராசி அதிபதி, நீங்க போய் அங்க இருந்த விஷயங்கள் இப்போ அது விலகப் போகிறது. இப்போ 7ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு உங்க ராசியை பார்க்கிறார். அப்போ தன் வீட்டை தானே பார்க்கக்கூடிய அமைப்பு இருக்கக்கூடிய இந்த 2025 வருடத்தில் குருவால் அதீத நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு ராசி என்ன, அது தனுசு ராசியை நான் சொல்லணும். ஏன்னா உங்க எண்ணங்கள், செயல்கள், சிந்தனைகள் வலுப்பெறுகிறதே, உங்க சுய கௌரவம் மேலோங்கும், பெரிய மனிதர்களினுடைய தொடர்புகளை கொடுக்கும். என்னெல்லாம் நீங்கள் செய்யணும்னு நினைச்சிட்டு இருந்தீங்களோ அத்தனை விஷயங்களும் நடக்கும். எதிர்ப்பு, பகை, வம்பு, வழக்கு, ஹெல்த் சார்ந்த விஷயத்தில் தொந்தரவு, பிரச்சனை, தான் நினைச்சது ஒன்று நடக்கிறது ஒன்று. ஏன்னா 6ஆம் இடத்தில் உட்கார்ந்திருந்ததில்ல, இந்த மாதிரி ஒரு அழுத்தத்தில் இருந்து கொண்ட இந்த தனுசு ராசி என்பர்கள் இப்போ முற்றிலும் விடுதலை. அப்போ குரு பகவான் உங்க ராசியை பார்க்கிறார், உங்க ராசி அதிபதி உங்க ராசியை பார்க்குது. அப்போ உங்க மனசு நன்றாக இருக்க போகிறது. மனசில் இருந்து வந்த அந்த தேக்க நிலை, ஒரு டல்னஸ் விலகப் போகிறது, ஒரு ஒளி உங்களுக்கு கிடைக்க போகிறது. அப்போ என்ன நடக்க போகுது? நினைத்த காரியங்கள் ஜெயமாக போகிறீர்கள், தன்னம்பிக்கையோடு இருக்க போகிறீர்கள் அப்படின்னு நான் சொல்லுவேன் இந்த காலகட்டம். அப்போ மனசு நிறைவாக இருக்க போகிறது.
நீங்கள் நினைச்ச சில விஷயங்கள் நடக்க போகிறது, நல்லது நடக்க போகுதுங்க. ஏன்னா குரு நல்லவர் அல்லவா, அவர் உங்க இதை பார்க்கிறார். அப்போ ஆன்மீக எண்ணங்களை தோன்றிருக்கும், இறைப்பணி ஆற்றக்கூடிய தன்மைகள், பொது நலத்தில் செயல்படக்கூடிய தன்மைகள், நீங்கள் யாரை மீட் பண்ணுகிறீர்களோ அவர்கள் மூலமாக நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை, நல்ல நண்பர்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த தனுசுக்கு நிச்சயமாக அமையும். இதில் எந்த மாற்று கருத்து இல்லை. கடந்த ஒரு வருடமாக திருமணம் நடக்கல, திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் உங்க வீட்டில் நடக்கல, திருமண தடையாக இருந்தது, ஏதோ நடக்குது, வர்ற மாதிரி இருக்கு, தள்ளி போயிருச்சு, தடைப்பட்டு கொண்டிருக்கு, தனக்கு ஏற்ற ஸ்டேட்டஸுக்கு தகுந்த மாதிரி வரன்கள் அமையல என்று குழப்பத்தில் இருக்கின்றவர்கள், குழம்பிக் கொண்டிருந்தவர்கள், திருமணமே நடக்கலை என்று ஆதங்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய அத்துணை தனுசு ராசி என்பவர்கள் இந்த 2025 சுப காரியங்கள் செய்யக்கூடிய வருடமாக அமையுங்கிறதுல எந்த மாற்று கருத்து இல்லை. டக்கு டக்குன்னு நடக்கும். இதுவரைக்கும் தடை தடையாக இருந்த விஷயங்கள் அந்த தடை விலகி நீங்கள் நினைத்தது உங்க முயற்சியால உங்களுடைய இதால திருமணம் நடக்கும், சுப காரியங்கள் நடக்கும். உங்களுக்கோ அல்லது உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கோ இந்த வருடம் நிச்சயமாக சுப காரியங்களில் கலந்து கொள்ளுவது, இது அத்தனை விஷயங்களும் நன்மை பயக்கக்கூடிய விதத்தில் இந்த 2025 அமைய பெறும் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு. கூட்டாளிகளால் பிரச்சனை, கூட்டு தொழில் செய்யலாம்னு நினைக்கிறேன் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்க, இதெல்லாமே இந்த கூட்டாளிகள், கூட்டு தொழில், இந்த மாதிரியான விஷயத்தில் இருந்து வந்த கணவன் மனைவிக்குள்ளேயே ஒரு சில பிரச்சனைகள் இருந்தது. ஸோ இதெல்லாமே சுமூகப்படுத்தப்படும், சாந்தப்படுத்தப்படும், தெளிவுபடுத்தப்படும் அப்படின்னு நான் சொல்லுவேன். அப்போ ஏழாம் இடம் என்பது திருமணம், தாம்பத்தியம், தாம்பத்தியத்தை குறிக்கக்கூடிய, கணவன் மனைவியை குறிக்கக்கூடிய அந்த இடத்தில் அந்த குரு வந்து அமரும் போது கணவனுக்கோ அல்லது மனைவிக்கோ நல்லது நடக்கக்கூடிய, தொழில் செட் ஆகலை, வேலை செட்டில் ஆகலை, நல்ல வேலை செட்டில் ஆகக்கூடிய, தொழில் செட் ஆகக்கூடிய அமைப்புகள், சந்தர்ப்பங்களை உருவாக்கும். அது பெரிய மனிதர்களின் ஆதரவு அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமாக இந்த வருடம் உண்டு. இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய அந்த குரு பகவான் தனது அஞ்சாம் பார்வையாக 11ஆம் இடத்தை பார்க்கிறார். 11ஆம் இடம் என்பது லாபங்கள், லாபங்கள், மனமகிழ்ச்சி, சந்தோஷத்தை குறிக்கக்கூடிய, மூத்த சகோதரத்தை குறிக்கக்கூடிய ஒரு இடம் 11ஆம் இடம். அது அத்தனையும் புனிதப்படுத்த போகிறது. 11ஆம் இடம் நல்லபடியாக இருக்க போகிறது. அப்போ அந்த இடம் நல்லா இருக்கும்போது, அந்த பேஸ் நல்லா இருக்கும்போது அந்த இடத்தின் மூலமாக நன்மைகள் இந்த தனுசு ராசிக்கு நடக்கும். என்ன? மனமகிழ்ச்சி, சந்தோஷம்ங்கிறது 11ஆம் இடம். அப்போ சந்தோஷமாக இருக்க போறீங்க. எதுல சந்தோஷமா இருப்பீங்க? ஏதோ ஒரு விஷயத்துல.
அதாவது மனதை இருட்டடித்து கொண்டிருந்த விஷயங்கள், டல்லாக இருந்த விஷயங்கள் இப்போ சந்தோஷம் இருக்கும், சுப காரியங்கள் நடக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கொடுக்கும். ஏன்னா குருவினுடைய காரகத்துவமாக இருந்தானே குழந்தைகளை கொடுப்பது, குழந்தைகளால் மனமகிழ்ச்சி, குழந்தைகளால் சந்தோஷம், குழந்தைகளுக்கு நல்ல வேலை கிடைத்து அதன் மூலமாக நீங்கள் சந்தோஷப்படுவது, குழந்தைகளுடைய அபிலாசைகள் நிறைவேறுவது, குழந்தைகள் நல்ல கோர்ஸில் போய் நீங்கள் ஆசைப்பட்ட கோர்ஸில் போய் ஜாயின் பண்ணி நல்ல பெயர் எடுப்பது, குழந்தைகளுக்கு நல்ல வேலை கிடைப்பது, குழந்தைகள் வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கறது, குழந்தைகளுக்கு ஒரு நல்ல ஃப்யூச்சர் அமைத்து கொடுப்பது, குழந்தை பாக்கியத்துக்காக ஏங்கிக் கொண்டிருந்தவர்களுக்கு நல்ல குழந்தை பாக்கியம் கிடைப்பது. ஸோ இப்படி குழந்தைகளால் மனமகிழ்ச்சி, சந்தோஷத்தை அடையக்கூடிய தன்மை. குருங்கிறது தனகாரகன். தனத்தின் மூலமாக தனத்தை கொடுப்பார், தன லாபங்கள் உண்டு இருக்கு. அப்போ தனத்தை கொடுக்கக்கூடியவன் குரு பகவான், தனக்காரக கிரகம் குரு பகவான். லாபஸ்தானத்தை பார்க்கறது நல்லதல்லவா? தனத்தால் லாபம், தனம் இரட்டிப்பாகும், தனம் இரட்டிப்பாகும். உழைப்பின் உயர்வால் அந்த எந்த அளவுக்கு உழைப்பை போடுறீங்களோ அந்த அளவுக்கு பணம் இரட்டிப்பாகும். அப்போ பணம் லாபம், லாபம் தானே, லாபத்தன்மையை பெற்றுத்தரக்கூடிய ஒரு வருடமாக தனுசுக்கு நிச்சயமாக அமையும். இதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. கடந்த ஒரு வருடமாக கடன் அல்லது நோய் அல்லது எதிர்ப்பு அல்லது பகை, வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸ், இந்த மாதிரி ஏதோ ஒரு வகையில் தான் இருந்தாலும் ஏதோ ஒரு வகை தேடி வருது, அதுக்குள்ளேயே இருக்க வேண்டியிருக்கு, அல்லது அதை சால்வ் பண்ண வேண்டியிருக்கு, அதுக்குள்ளே போக வேண்டியிருக்கு. இப்படி இருந்ததெல்லாம் இப்போ எல்லாம் விடுதலை ஆகும், அவ்வளோதான். ஆறாம் இடத்தினுடைய செயல்பாடுகள் இப்போ முற்றிலுமாக தவிர்க்கப்பட்டு ஏழாம் இடத்தின் வழியாக உங்கள் லக்னம் சுகம் பெருகப் போகிறது அப்படின்னு அர்த்தம். அப்ப நான்காம் அதிபதி அல்லவா? அப்ப நான்காம் அதிபதியாக இருந்து குரு பகவான் உங்க ராசியை பார்க்கறதுனால சுகஸ்தானத்தை வலுப்படுத்தி கொள்வீர்கள். என்ன, ரொம்ப நாளாக ஒரு வீடு வாங்கணும், இது வரைக்கும் வாடகை வீட்டிலே தான் இருக்கேன், வாடகைக்கு கட்டின பணத்தை வச்சாலும் ஒரு வீட்டை வாங்கியிருக்கலாம். ஸோ இப்படி எல்லாம் காலம் கடந்து போச்சு. இப்போது இந்த வருடத்தில் ஏன் நம்ம சொந்த வீடு வாங்கக்கூடாது அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு உதயமாகும். அப்போ அது வாங்குவதற்கான அத்தனை அம்சங்களும் உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கும். வீடு வாங்குறது, வீடை கட்டுறது, வாகனங்கள் புதிய ஆசைப்பட்ட, ஏன்னா நீங்கள் தானே குருங்கிறது, நீங்கள் தானே ஆசைப்பட்ட வாகனங்களை வாங்குவது, தாய்க்காக, தாயினுடைய சுகத்துக்காக சில இது பண்ணுறது, தாயை கவனிப்பது, இந்த மாதிரியான சில அம்சங்களை உங்களுக்கு உருவாக்கும். மூணாம் இடத்தை பார்க்கிறார். மூன்றாம் இடம் என்பது தைரிய வீரிய ஸ்தானம்.
தைரியமாகவும் வீரியமாகவும் வெற்றி நடை போடக்கூடிய ஒரு காலகட்டம். மூன்றாம் இடம் என்பது கீர்த்தி ஸ்தானம், புகழ் ஸ்தானம். புகழடைய போறீங்க, அவ்வளவுதான். நீங்கள் எந்த துறையில் இருக்கிறீர்களோ அந்த துறையின் மூலமாக ஒரு நல்ல புகழும் ஒரு நல்ல கீர்த்தி கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம். கடந்த சில வருடங்களாக நான் நல்லா உழைக்கிறேன் சார், ஆனால் உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கலையே சார், ஏன் இது வந்து உழைப்பு மற்றவங்களுக்கு போச்சு, எனக்கு எந்த பிரயோஜனம் இல்லை என்று நினைத்து கொண்டிருக்கக்கூடிய இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு இப்போ உங்களுக்கு கீர்த்தி கொடுக்க போகிறது, புகழ் கொடுக்க போகிறது. ஏன் சொந்த தொழிலை ஆரம்பிக்கலாம், ஏன் தன்னுடைய பணத்தை போடாமல் தன்னுடைய புத்தி அறிவு வச்சு எதையாவது செய்யலாமே, அடிஷ்னல் ரெஸ்பான்சிபிலிட்டி பணத்தை எதையாவது ஒன்று பண்ணலாமே என்கின்ற தைரியத்துடனும் வீரியத்துடனும் செயலக்கூடிய தன்மை வியாபாரத்திலும் இருக்கும். கலைத்துறையில் இருக்கிறவர்களுக்கு நல்ல ஒரு கூடுதல் ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய தன்மை. மூன்றாம் இடம் என்பது ஒப்பந்தங்கள், புதிய புதிய ஒப்பந்தங்கள் உங்களுக்கு தேடி வரக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள். எந்த துறையில் இருக்கோ அந்த துறையின் மூலமாக ஒப்பந்தங்கள், இதெல்லாமே சிறப்பாக இருக்குது. ஆனால் ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு சனி வந்து நான்காம் இடத்துல போய் உட்கார்றார். அப்போ நான்காம் இடத்தில் அமர்ந்து கொண்டு மூன்றாம் பார்வையாக ஆறாம் இடத்தை பார்க்கிறார். அப்போ என்ன, தாய் சார்ந்த விஷயங்கள், தாயினுடைய ஹெல்த் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கொள்ளணும். தான் அதிகமாக சுகமாக இருக்கும்போது சில ஹெல்த் சார்ந்த விஷயங்களும் வரும். ஏன்னா சனி போய் நாலில் உட்கார்ந்துருக்கல, அப்போ சுகமாக இருக்கக்கூடாது. நீங்கள் எங்காவது கொஞ்சம் வேலை செய்யணும், அழுத்தல் சிறுத்தல் ப்ரெஷர் இப்படியெல்லாம் கொடுத்துட்டு ஏதாவது பண்ணும். அப்போ நாலாம் இடத்தை கொஞ்சம் பார்த்துக்கணும். சரியான உணவு கட்டுப்பாடு, சரியான உடற்பயிற்சி, தாய் சார்ந்த விஷயம், தாய் வர்க்கம் சார்ந்த விஷயத்தில் பகைத்து கொள்ளாமல் இருப்பது, ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் சிறப்பு. வேலை நன்றாக தான் இருக்கும், தொழில் நன்றாக இருக்கும். ஆனால் சனி பார்க்குறார், சனி பார்த்தாலும் இங்கே கொஞ்சம் கோபம் வரும், கொஞ்சம் துள்ளுதல் வரும், ஒரு இக்கனா வைக்கும். அப்போ கொஞ்சம் கவனம், எச்சரிக்கை, வளைவு நெளிவு சுழிவாக இடத்துக்கு தகுந்த மாதிரி செயல்படணும் அப்படிங்கிறது அர்த்தம். அப்போது இந்த வருடம் தனுசுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செல்வ செழிப்பை கொடுக்கக்கூடிய, தன லாபத்தை கொடுக்கக்கூடிய லக்கு கொடுக்குங்க, செம்ம லக்கு கொடுக்கும், மாற்று கருத்தே கிடையாது. தனுசுக்கு லக்குன்னு சொல்லுவேன், இல்லை ஜாக்பாட்டுன்னு சொல்லுவேன், இல்லை பணம் கொடுக்கக்கூடிய அமைப்பு, சந்தோஷத்தை, ஏன்னா லாபஸ்தானத்தை பார்க்குறார், என்ன மகிழ்ச்சி சந்தோஷத்தலைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. பர்சனல் ஆரோஸ்கோப், சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பப்படக்கூடிய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்மளுடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவு பக்கத்தில் அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது.
பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். வாட்ஸ்அப் மூலமாக தொடர்பு கொண்டு ஆன்லைன் மூலமாகவும் கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.